அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதாவது இலக்கணம் new syllabus மாற்றிருக்காங்க இல்லைங்களா, அதில் வந்து இலக்கணம் 5 டாபிக் இருக்குது. அது என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பார்த்துருக்கோம். அதாவது யூனிட் 1 இலக்கணம், யூனிட் 2 சொல் அதிகாரம், யூனிட் 3 எழுதும் திறன், யூனிட் 4 வந்து கலைச்சொற்கள். அது வந்து 6th புக்கிலேருந்து 12th book வரைக்கும் ஓல்டு நியூ புக்கில் இருக்கிற எல்லா கலைச்சொற்களுமே பார்க்கணும். இப்போ பார்க்க போகிறது வந்து unit 5, அதாவது வாசித்தல் திறன் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். இந்த டாபிக் வந்து புக்கில் எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். ஆல்ரெடி 6லேருந்து 12th புக்கில் இருக்கிற நியூ புக் ஓல்டு புக் எல்லாமே எங்கெங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு pdf தொகுத்து இப்போ இங்கே பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த அலகு 5ல் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன் இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து 3 சப்டாபிக் இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்களுக்கு சரியான விடையை தேர்ந்தெடுத்தல், அப்புறம் செய்தித்தாள், தலையங்கம், முகப்பு செய்திகள், அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள், இவற்றை எல்லாமே வந்து வாசித்து அது ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுக்கான ஆன்சர் அதிலே இருக்கும். கொஸ்டின் கீழே எப்படி கேட்டிருக்காங்களோ அந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கிட்டு அந்த ஆன்சர் வந்து அந்த பேராகிராஃப்ல இருந்து நம்ம ஆன்சர் பண்ணணும். இப்போ இந்த பத்தியை படித்ததுல வந்து புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு பார்க்கலாம். அதே மாதிரி செய்தித்தாள்லாம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து டெய்லி நியூஸ் பேப்பர் படிக்கணும். நியூஸ் பேப்பரில் வந்து ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி படிக்கும் போது நமக்கு இந்த மாதிரி டாப்பிக்கில் இருந்து கொஸ்டின் எக்ஸாம் எழுதுறதுக்கு ரொம்ப யூஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த அரசு சார்ந்த செய்திகள், கட்டுரைகள் எல்லாமே வந்து இந்த பத்தியை படித்து எழுதுதல் தான் வரும். ரெகுலராக நியூஸ் பேப்பர் படிக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு 9ஆம் வகுப்பு. இப்போ பார்க்குறது எல்லாமே Tamil புக்கு 6லேருந்து 12th வரைக்கும். அதே மாதிரி பழைய புக்கு அப்படின்னா பழையதுன்னு சொல்லிடுவேன். பட் பழையன்னு சொல்லாமல் இருக்கிறது எல்லாமே வந்து 6th to 10th வரைக்கும் இருக்கிற நியூ புக்கு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், 9ஆம் வகுப்பு இயல் 3, 5ல் இருக்கிற அந்த பத்தியை படித்து ஆன்சர் எழுதுறது. நெக்ஸ்ட் வந்து 8ஆம் வகுப்பு. அடுத்து 8ஆம் வகுப்பில் இருக்கிற இயல் 4, அதை கீழ்காணும் விளம்பரத்தை படித்து வினாக்களுக்கு விடை எழுது. இங்கே பாருங்க, இங்கே பத்தியை கொடுத்துருக்காங்கன்னும் போது பத்தியை மட்டும் கிடையாது, விளம்பரம் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதில் இருக்கிறதும் படிச்சுட்டு அது கீழே வந்து கொஸ்டின் கேட்டு அதுக்கு ஆன்சர் பண்ணணும். அதுதான் இங்கே இருக்கிறது. 8ஆம் வகுப்புல இருக்கிற அந்த இயல் 4ல் பாருங்க, விளம்பரத்தை படித்து அதில் இருக்கிற வினாக்களுக்கு விடையளிக்கணும். அதே மாதிரி 8ஆம் வகுப்பு அதே இயல் 8ல் பாருங்க, பின்வரும் பத்தியை படித்து விடை எழுதுக. 7ஆம் வகுப்பு பருவம் 2ல் இயல் 3, அதே பின்வரும் பத்தியை படித்து எழுதுக. அதுதான். அடுத்தது பாருங்க, 6ஆம் வகுப்பு பருவம் 1, 2, 3ல் ஆறாவதுல மட்டும்தான் எல்லா லெசன்லையும் 9 இயல் இருக்கு இல்லைங்களா, 9 இயல் பின்னாடியும் ஒவ்வொன்றிலையும் வந்து ஒவ்வொரு பத்தியை படித்திருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதில் இருக்கிறது எல்லாமே இங்கே இருக்கு. 6ஆம் வகுப்புல இருக்கிற 1, 2, 3 எல்லாமே மொழியை ஆள்வோம், முக்கியமாக மொழியை ஆள்வோம், மொழியோடு விளையாடு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே தான் இந்த மாதிரி டாபிக் எல்லாமே வருது. 6ஆம் வகுப்பு பருவம் 2ல் இயல் 1, 3ல் மொழியை ஆள்வோம், கீழ்காணும் பத்தியை படித்து வினாக்களுக்கு விடையளிது.
நெக்ஸ்ட் பாருங்க, அதே 6ஆம் வகுப்பு பருவம் 3ல இயல் 1-3 மொழியை ஆள்வோம். அதே தான். அதே மாதிரி டெய்லியும் நியூஸ் பேப்பர் இந்த டாபிக் பார்த்தோம் இல்லைங்களா? இந்த டாபிக்ல வந்து புக்கில் இருக்கிற கண்டென்ட்டை தவிர மற்ற இந்த பத்தியை படித்து எங்கே இருக்குன்னா டெய்லி நியூஸ் பேப்பரு படித்தா போதும். அதிலிருந்து இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணலாம். அடுத்தது பாருங்க, பழமொழி பொருளறிதல். ஒரு பழமொழி கொடுத்துருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பசுமரத்தாணி போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பழமொழி இருக்குன்னா அந்த பொருளுக்கான அந்த பழமொழிக்கான பொருள் என்ன, ஆசிரியர் சொல்லி கொடுத்தது வந்து நம்ம மனதில் பசுமரத்தாணி போல நல்லா பதிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி தான் நிறைய பழமொழி கொடுத்துருப்பாங்க. அந்த பழமொழிக்கு நம்ம பொருள் கண்டுபிடிக்கணும். பொருள் கொடுத்துருப்பாங்க, நம்ம அதுக்கான பழமொழி கண்டுபிடிக்கணும். அதுதான் வந்து புக்கில் எங்கெங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 9ஆம் வகுப்பு இயல் 1ல அதே மொழியும் ஆள்வோம் தான் இருக்கு. அடுத்தது பாருங்க, 9ஆம் வகுப்பு இயல் 2ல அதே மொழியும் ஆள்வோம் பழமொழி எல்லாமே மொழியே ஆள்வோம் இருக்கு இல்லைங்களா, அதில் தான் இருக்கு. 8ஆம் வகுப்புல பாருங்க, இயல் 2ல வட்டத்தில் உள்ள பழமொழியை கண்டுபிடித்து எழுதணும். ஒவ்வொரு இடத்துல வந்து அப்படியே ஓப்பனாகவே பழமொழி கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம பொருள் கண்டுபிடிக்கிறோம். அதே மாதிரி பழமொழி ஒரு வட்டத்தில் கொடுத்து அதுக்குள்ள பழமொழி இருக்கும், அதை வந்து நம்ம வட்டத்தில் கொடுத்துருப்பாங்க. அந்த பழமொழி நம்ம தனியாக எடுத்து எழுதி அதை வந்து ஒரு சொற்றொடர் மாதிரி பொருளை கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, 7ஆம் வகுப்பு இயல் 2ல சொலவடிகள். சொலவடிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசனே இருக்கு. அந்த லெசன்ல வந்து நிறைய பழமொழி கொடுத்துருப்பாங்க. அந்த பழமொழிக்கு ஏற்ற பொருள் வந்து நம்ம கண்டுபிடிக்கணும். இந்த லெசன்ல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். லாஸ்ட் இயர் நடந்த குரூப் 2 எக்ஸாம்ல இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து பழமொழி பொருள் எழுதல் டாபிக்கே கொடுத்துக்கிறதுனால கண்டிப்பா இந்த லெசன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து 12ஆம் வகுப்பு இயல் 4 12th போயிருக்காங்க பாருங்க. 12th வந்து பழமொழிகள் இருக்கு. அதே மாதிரி 11ஆம் வகுப்பு Tamil பழைய புத்தகம், ஓகேங்களா? பேஜ் நம்பர் பாருங்க 131. அதாவது 11ஆம் வகுப்பு Tamil பழைய புத்தகத்துல 131. இந்த பேஜில் மட்டும் இருக்கிறது மட்டும் பார்த்தா போதும். அடுத்தது பாருங்க, 9வது மற்றும் 10ஆம் வகுப்பு இயல் உள்ள ஒவ்வொரு இயலிலும் இருக்கு இந்த பழமொழி, அதுல எல்லாமே இது பார்க்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, 10ஆம் வகுப்பு Tamil பழைய புக்ல இயல் 7ல மொழித்திறன் பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதில் இருக்கிறது எல்லாமே பார்க்கணும். மேக்சிமம் பழைய புக்கில் இருக்கிறது எல்லாமே வந்து இங்கிலீஷில் கொடுத்துட்டு Tamil அந்த பழமொழிலாம் இருக்கும், அது வந்து நல்லா படிச்சுக்கணும். நெக்ஸ்ட் பாருங்க, 8ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கு பருவம் 1லேயும் இருக்கு, இயல் 3ல் பருவம் 1ல் இயல் 3ல் இந்த பழமொழி பொருளறிதலுக்கான கொஸ்டின் இருக்குது, ஆன்சர் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, 8ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கு பருவம் 3ல் இயல் 3ல் மொழித்திறன் டாபிக்ல நியூ புக்கெலாம் பார்த்தீங்கன்னா மொழியோடு ஆள்வோம், மொழியோடு விளையாடுவோம், மொழியோ ஆள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் பழைய புக்கில் எல்லாமே வந்து மொழித்திறன், எழுதும் திறன் இந்த மாதிரி அதான் ஹெட்லைனில் இருக்கும். அதுக்கு கீழே இந்த மாதிரி கொஸ்டின் இது இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, அதே 7ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கில் பருவம் 3ல் இயல் 1ல் இந்த டாபிக் இருக்குது. 7ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கு தான், அதே பருவம் 3 இயல் 1ல் இந்த டாபிக் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, பழைய 7ஆம் வகுப்பு, அதாவது 7ஆம் வகுப்புல பழைய புக்கு தான், பருவம் 3 இயல் 2 ஒன்றுலையும் இருக்கு, ரெண்டுலேயுமே இருக்கு. இந்த மொழித்திறன் டாபிக்ல இந்த பழமொழிக்கான பொருளறிதல் டாபிக் இருக்கு. அடுத்தது பாருங்க, 7ஆம் வகுப்புல பருவம் 3 இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து பேஜ் நம்பர் 16, 19, 38ல் இந்த பேஜ் நம்பர்ல இருக்கிறது எல்லாமே வந்து பழமொழிக்கு சொற்றொடரிதல் இருக்கு. நெக்ஸ்ட் 8ஆம் வகுப்புல அதே பேஜ் நம்பர், இது எல்லாமே நியூ புக்கு தாங்க. பேஜ் நம்பர் 66, 67, 68, 92 இந்த 4 பேஜ் இருக்கு இல்லைங்களா, இதில் எல்லாமே வந்து 8ஆம் வகுப்புல இருக்கிற இந்த பழமொழிக்கான சொற்றொடரிதல். அடுத்தது பாருங்க, 9ஆம் வகுப்புல பேஜ் நம்பர் 28, 58, 82, 83, 173, 175 இந்த பேஜில் இந்த பழமொழிக்கான பொருளறிதல் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, நியூ புக்கில் இருக்கு இல்லைங்களா, 11ஆம் வகுப்பு, அந்த 11ஆம் வகுப்புல படைப்பாக்க உத்திகள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. அதாவது இலக்கண பகுதி. அந்த இலக்கண பகுதியில் பேஜ் நம்பர் 106, 114லையும் வந்து இந்த பழமொழிக்கான பொருளறிதல் டாபிக் இருக்கு. சரிங்களா? அதான் இப்போ வந்து பழமொழிக்கான பொருதல் டாபிக் முடிஞ்சது. அடுத்தது உவமை தொடரின் பொருளறிதல், மரபு தொடரின் பொருளறிதல், இந்த டாபிக் வந்து எங்கெங்க இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, 10ஆம் வகுப்பு இயல் 9ல மொழியை ஆள்வோம், அதுல வந்து உவமை தொடர்ன்ற டாபிக் இருக்கு. நெக்ஸ்ட் அதே 9ஆம் வகுப்பு இயல் 6ல மொழியை ஆள்வோம்ல மரபு தொடர். 9ஆம் வகுப்பு இயல் 9ல மொழியை ஆள்வோம் அப்படின்றதுல உவமை தொடர் இருக்கு. நெக்ஸ்ட் 8ஆம் வகுப்பு இயல் 2ல உவமை தொடர் இருக்கு. அடுத்தது பாருங்க, 8ஆம் வகுப்பு இயல் 6ல மொழியை ஆள்வோம்ல மரபு தொடர். எல்லாமே பக்கத்துலயே ஒரு இயல்ல உவமை தொடர் இருந்துச்சுன்னா அடுத்த இயல்ல வந்து மரபு தொடர் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 7ஆம் வகுப்பு பருவம் 3 இயல் 1ல தொடருக்கு பொருத்தமான உவமை எடுத்து எழுதுக அப்படின்ற டாபிக்ல உவமை தொடர் இருக்கு. அடுத்தது பாருங்க, 11ஆம் வகுப்பு இயல் 7ல மரபு சொற்களை தொடரில் அமைத்தல் அப்படின்ற டாபிக்ல இந்த மரபு தொடருக்கான சொல் அமைத்தல்ல இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 12ஆம் வகுப்பு இயல் 1ல உவமை தொடர் அமைத்தல்ன்ற டாபிக் இருக்கு. 12ஆம் வகுப்பு இயல் 6ல மொழியும் ஆள்வோம் அப்படின்ற தலைப்புல மரபு தொடர் அமைக்கவும் அப்படின்ற டாபிக் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 12ஆம் வகுப்புல சிறப்பு Tamil, ஓகேங்களா, 12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழில் இயல் 4ல் தொடர் உணர்த்தும் தொடர் அப்படின்ற ஒரு டாபிக் இருக்குது. இதில் ஓமை தொடரும் இருக்குது, மரபு தொடரும் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, 12ஆம் வகுப்பு பழைய புக் இருக்கு இல்லைங்களா, ஓல்டு புக்கு 12ஆம் வகுப்பு, அது வந்து 144வது பக்கத்தில் மரபு தொடர்ன்ற டாபிக் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 10ஆம் வகுப்பு Tamil இயல் 4 இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மொழித்திறன் உவமைகள். அதே 10ஆம் வகுப்பு பழைய புக்கில் இயல் 4ல் மொழித்திறனில் மரபு தொடர் இது எல்லாமே இருக்கு. அடுத்தது பாருங்க, 9ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கில் பருவம் 1 இயல் 3 இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து மொழித்திறன் அப்படின்ற ஹெட்லைனில் கடற்பயணம் பற்றி இந்த மொழி மரபு தொடருக்காகவும் ஊமை தொடருக்காகவும் டாபிக் இருக்கு. கடற்பயணம் அப்படின்ற ஒரு லெசன்ல இந்த உவமை தொடர் மரபு தொடர் சம்பந்தப்பட்டது இருக்கு. அடுத்தது பாருங்க, 9ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கில் பருவம் 1 இயல் 3ல வந்து மொழித்திறன் அப்படின்ற ஹெட்லைனில் கடற்பயண டாபிக்ல மரபு தொடர் ஓமை தொடர் ரெண்டுமே இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 8ஆம் வகுப்பு Tamil பழைய புக்கில் பருவம் 2ல இயல் 3 இதுல வந்து மொழித்திறன் அப்படின்ற தலைப்புல மரபு தொடர் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 7ஆம் வகுப்பு Tamil பழைய புக் இருக்கு இல்லைங்களா, அதுல பருவம் 3ல இயல் 2ல மொழித்திறன் டாபிக்ல இந்த மரபு தொடரும் ஓமை தொடரும் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன். ஓகேங்களா, இது வந்து நம்ம நிறைய நியூஸ் பேப்பர், அதுக்கப்புறம் இன்னும் எக்ஸ்ட்ரா பேராகிராஃப் நிறைய பற்றி படிக்கும் போது எல்லாமே வந்து புரிந்து கொள்ளுதான். தலைப்பே வந்து வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறன். அவங்க கொஸ்டின் கேட்கும் போது தான் நமக்கு வந்து அதை படித்து நமக்கு ஆன்சர் பண்ணுறதுனால இந்த மாதிரி நிறைய நியூஸ் பேப்பரு படிக்கும் போது நிறைய ஆன்சர் நம்மளால் பண்ண முடியும். அது மாதிரி பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு பேஜ் நம்பர் 199, 227 வந்து இந்த ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன் டாக்குமெண்ட்லாம் இருக்கு இல்லைங்களா. இப்போ ஆஃபீஸ் லெவல்லாம் போகும்போது நிறைய ஆவணங்கள் இருக்குது, அதை எப்படி கையாளுறது, அதை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்ற ஒரு டாபிக் வந்து இந்த இடத்துல கொடுத்துக்கிறாங்க. இந்த 10ஆம் வகுப்புல இந்த மாதிரி டாபிக் இருக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, 11ஆம் வகுப்புல பேஜ் நம்பர் 116ல் அந்த பேஜ் நம்பர் 14 வந்து இந்த ஆவணங்களை உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன் இருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, 12ஆம் வகுப்பு பேஜ் நம்பர் 45, 46 மற்றும் 186 இந்த பக்கத்துலலாம் வந்து ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன்ற டாபிக் இருக்கு.
இன்றைக்கி வந்து unit 5ல் வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளுன்ற டாபிக் பார்த்துருக்கோம். அதாவது இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம syllabus இல் கையில் வச்சுட்டு new book plus old book எல்லாமே இந்த பத்தியை படித்து எழுதுக, உவமை தொடர் மற்றும் மரபு தொடர், அதுக்கப்புறம் ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன், இதெல்லாம் எங்கெங்கெல்லாம் இருக்கோ ஆல்ரெடி உங்களுக்கு தொகுத்து கொடுத்தாச்சு. நீங்கள் வந்து இந்த pdf பார்த்துட்டு நல்லா படிங்க. இந்த pdf உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்ம winxclass Academy Telegramல லிங்க்ல இருக்குது. ஜாயின் பண்ணி டவுன்லோட் பண்ணி நல்லா படிங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.